ரைட், அவர் ஒஸ்ஸோ நாங்கள் இப்போ கடைக்காரன் ஒஸ்ஸோட கதைக்க போகிறோம். பானை வாக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? பானை வாக்கு. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய
ஒரு புது வருஷத்துக்காக இந்த ஆரையம்பதியில் வந்து இந்த கடை ஒன்று ஓப்பன் பண்ணிட்டோம்.
கஷ்டப்பட்டால் தான் காசு கிடைக்க மாட்டா, கஷ்டப்படத்தானே வேணும். என்ன செய்கிற?
விற்கலையா? பொங்கல் பானை விற்கலையா? விலைக்கு மோர் துணி இருக்குது. மேங்கோ ஃப்ரெஷ் இதெல்லாம் 300 ரூபா கொடுக்குறோம். மற்ற இடத்துல 3000.
எல்லா மக்களும் வந்து ஒரு யார் வாங்குறது 5.
யார் 100 ரூபா?
நோக்கம் என்னன்னா உழைக்கணும்ன்றது நோக்கம் இல்லை எங்களுக்கு,
மக்களுக்கான ஒரு சேவை. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி மண்முனை பாலத்தடியில் நிற்கின்றேன். நாளை தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகவாழ் இந்துக்களால் கொண்டாடப்படுகின்ற தைப்பொங்கல் நிகழ்வானது இடம்பெற இருக்கின்றது. அதனையொட்டி இன்றைய தினம் மட்டக்களப்பினுடைய எழுவாங்கரை மற்றும் படுவாங்கரையில் இருக்கின்ற ஆறு தான் இது. எழுவாங்கரையில் என்ன மாதிரியான செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, அதே போன்று படுவாங்கரையில் என்ன மாதிரியான செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, நாளைய பொங்கல் தினத்தை வரவேற்பதற்கு மக்கள் எவ்வாறு ஆர்வத்தோடு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான காணொளி தான் இன்றைய நாங்கள் வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். எங்களுடைய சேனலை புதுசாக யாரும் பார்க்குறீங்க என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்கள். உங்களுடைய ஆதரவு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தொடர்ச்சியாக வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போவோம்.
இதுதான் ஆரையம்பதி IOC petrol set. இதுக்கு பக்கத்தில் இருக்கின்ற பிரதான மெயின் வீதி தான். அதனுடைய கடை தொகுதியில் தான் நாங்கள் இப்போ பார்த்துக்கிறோம்.
பொங்கல் பானை விற்கலையா? பொங்கல் பானை விற்கலையா?
இல்லை மச்சான், இந்த சிங்கள செய்தி இல்லை.
எவ்வளோ எவ்வளோ?
முன்னால.
ஒரு நாள். ஆஹா, இன்னைக்கு தானே வந்து?
இது 3 சுண்டா?
ஓ.
இந்த பானை வாப்பி பண்ணால் எவ்வளோ கொடுக்குறீங்க? பானை வாப்பி
வேறு அகப்ப 150 ரூபா.
கூட இருக்கு. கடும் கஷ்டம் தானே.
ஓடர் அது.
தொழிலும் கஷ்டம் தான். இந்த மழை இது கஷ்டப்பட்டால் தான் காசு கிடைக்க மாட்டா, கஷ்டப்படத்தானே வேணும்.
ம்.
என்ன செய்கிற
எவ்வளோ நீங்கள் யார் என்ன இப்போ இது உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
கரண்ட்
நீங்கள்
இதா இது நான் 25 ரூபா படி வாங்கி 50 ரூபா 70 ரூபாய்
25 ரூபா படி வாங்கி 70 ரூபாய் விற்கிறீங்க.
தரமாட்டேன்றாங்க. காசு கொடுத்து போடுவான் வச்சாட்டம் 2000 காசு கொடுத்து
ஆ.
அப்படி வச்ச சொல்லிக்காது. காசு.
இது வந்து ஆரையம்பதி பிரதான வீதி. பொங்கலுக்காக பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் இப்போ உடுப்பு கடையில் போய் ஆஃபரெல்லாம் போட்டிருக்காங்க. நிறைய சனம் நிற்கிது, போய் விசாரித்து பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஒரு யார் 50 ரூபா, 100 ரூபா, 150, 200 என்ற அடிப்படையில் விலை போட்டிருக்காங்க. Big sale, year end big sale. இது வருட இறுதிக்கு வச்சது. இப்போ பொங்கல் என்னபடியாக பொங்கல் சீசனுக்காகவும் நிறைய சனங்கள் மக்கள் உடுப்பு வாங்குறதுல மக்கள் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இந்த கடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்காக மட்டும் துணிகளை மட்டும் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கடையில் வேலை செய்கிறாங்களா?
இல்ல.
பஸ்ஸா? ஆ ரைட். அவர் பஸ்ஸோ, நாங்கள் இப்போ கடைக்காரன் பஸ்ஸோட கதைக்க போகிறோம். அது சொல்லுங்கள், என்ன மாதிரி உங்களோட கடையை பற்றி சொல்லுங்கள்.
இல்ல இல்ல இல்ல, இது வேலை கதை இல்ல.
இப்போ நாளைய தினம் பொங்கல், நிறைய சனங்கள் வந்து கொண்டிருக்காங்க மக்கள்.
இது கதை சாமி சாமி கதை
உங்களோட
என்ன கதைக்காண்டு இல்லை, என்ன கதைக்கு கொண்டு வந்தீங்க?
சாமி இல்ல சொல்லுங்க. அது அழகான துணி நிறைய செலவு எடுக்குது.
இதுகளை என்ன மாதிரி கொடுக்குறீங்க, என்ன விலை கொடுக்குறீங்க?
இப்போ நாங்கள் இந்த மக்களுக்கு ஒரு புது வருஷத்துக்காக இந்த ஆரையம்பதியில் வந்து இந்த கடை ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
ஆ
நாங்கள் ஓப்பன் பண்ணி 4 மாதம் ஆகுது இந்த கடை.
ஆஹா. 4 மாதம் ஓப்பன் பண்ணி கடை ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கீங்க டிக்டாக்கு சமூக வலைத்தளங்களில்.
ஓ, 4 மாதம் ஆகுது. ரன்னிங்காக போய் கொண்டிருக்கு. இது எங்களை முதல் நோக்கம் என்னென்னா மக்களுக்கு ஒரு சேவை ஒன்று வழங்குவோம். இதில் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட லாபத்தை வச்சு தான் நாங்கள் மக்களுக்கு சேவை வழங்குவோம்.
ஆஹா. அப்போ மற்ற கடைகளை விட கொஞ்சம் குறைவான விலையில் கொடுக்குறீங்க.
நீங்கள் எங்கிலும் இந்த விலைக்கு அப்படி எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் ஆக குறைஞ்சி ஒரு 200 ரூபா கொடுக்குறோம். நாங்கள் ஒரு
100 ரூபா 50 ரூபாண்டு ஏற்கனவே அங்கே விளம்பரம் போட்டீங்க.
விளம்பரம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் துணி கொடுத்து கொண்டு இருக்கோம். மக்கள் சரியான சந்தோஷத்தோட இந்த புது வருஷத்தை கொண்டாடணுன்றதான் எங்களோட நோக்கம் வந்து.
ஆஹா. நாளைய தினம் இந்துக்களாக கொண்ட புறமா வரும் தைப்பொங்கல் என்ன?
நாளைய தினம் இப்போ மக்கள் வந்து இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளே இல்லைமாங்க.
ஆ ஆ
வந்துக்கிட்டு ஒவ்வொரு விலைக்கும் ஒரு துணி இருக்குது.
ஆஹா.
இப்போ மேங்கோ ஃப்ரெஷ் இதெல்லாம் 300 ரூபா கொடுக்குறோம். மற்ற இடத்துல 3 6000 400 ரூபா விற்கிறாங்க.
ஆஹா.
அப்படின்னுட்டு ஒரு விலைக்கும் ஒரு துணி இருக்குது. இப்படி
எல்லா வகையான துணியும் உங்கள்கிட்ட இருக்கேனே.
இப்படி மாதம் 300 ரூபா விற்கிற துணியெல்லாம் நாங்கள் 200 ரூபா கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஒரு மக்களுக்கு ஒரு சேவை ஒன்று செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
ஆஹா. 200 ரூபா ஒரு யாரு?
200 ரூபா கொடுக்கும். இது எங்களோட இங்கே மட்டும் இல்லை, எங்களுக்கு மருதமுனையில் ஒரு பிரான்ச், 2 பிரான்ச்சும் பாரதியிலையும் ஒரு பிரான்ச்சும் அட்டலஜினிலையும் ஒரு பிரான்ச்சு.
ஆஹா.
எங்களோட எங்கே எல்லா பிரான்ச்சிலையும் நோக்கம் என்னென்னா உழைக்கணும்ன்றது நோக்கம் இல்லை எங்களுக்கு.
மக்களுக்கான ஒரு சேவையை செய்யணும். நான் இது எப்போ இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி என்ன மாதிரி?
நாங்கள் இப்போ 4 மாதமாக ஓப்பன் பண்ணி.
இல்லை, எந்த டைமில் நீங்கள் திறந்து அடைக்கிறது?
நாங்கள் இப்போ மார்னிங் வந்துக்கிட்டு 9:30க்கு வந்து நைட் வந்து 9:30க்கு க்ளோஸ் பண்ணி கொண்டு இருக்கு.
இவரை நம்மளோட கடை முதலாளி.
என்ன செய்றாங்க? 3.
உங்களுக்கு ப்ரோடாக இருக்குது. இதெல்லாம் வந்துக்கிட்டு நாங்கள் 100 ரூபா விற்கிற துணிகள் மக்களுக்காக சின்ன ஒரு சேவை.
100 ரூபா. 100 ரூபா வைக்கிறது இப்போ அதை விட குறைச்சி கொடுக்குங்களா இல்லை?
இல்லை, அது 100 ரூபா தான்.
100 ரூபா துணியா?
ஒரு 200 ரூபா கொடுக்குறோம்.
ஆஹா.
மக்களுக்கு சின்ன ஒரு சேவை ஒன்று இது.
ஆஹா.
ஏன்னா இப்போ எல்லாருக்கும் எல்லா துணியும் வேண்டிக் கொள்ள இல்லாமல் இருக்கும்.
ஆமாண்ணே.
சில ஆட்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு துணி வேண்டணும்னு சொன்னால் அவங்களுக்கு இது.
ஆஹா.
அது 550 ரூபா.
என்ன மாதிரி கொடுக்குங்க இந்த துணி?
இது வந்து விலை குறைவு. பொங்கலுக்காக வந்து விலை குறைச்சி கொடுக்குறோம். 100 ரூபா கொடுக்குறோம்.
200 ரூபா.
காமர்ஸுக்கு முன்னுக்கு வந்தா சரி.
200 ரூபாண்ணே.
200 ரூபா.
அதில் லொக்கேஷன் சரியா காமன்ஸுக்கு முன்னுக்கா?
காமர்ஸ் முன்னுக்கு வந்தீங்கன்னா சரி.
அது அதான் பிராண்டிக்ஸனே ஆடை தொழிற்சாலை.
ரெண்டு அஞ்சாம் கட்டை கடந்தோடனே காமர்ஸ் தெரியுது. காமர்ஸ் பக்கத்தில் முன்னுக்கு இருக்கிறதானா?
ஆஹா.
சரி ஓகே.
இப்போ நேற்று இன்றைக்கெல்லாம் சரி, என்ன மாதிரி வியாபாரம்?
சரி, நல்ல வியாபாரம்.
நிறைய வியாபாரம் அண்ணே.
நேற்று எல்லாம் பொங்கல் வியாபாரம் சொல்லி இல்லை.
ஆஹா. பொங்கலுக்காக கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கேண்ணே.
சச்சாங்க பார்க்கணும். சச்சா ஏழாம் போயிட்டாங்களால இந்த 3 நாள் லீவ் எடுத்தானே தெரியா.
ஆ.
வாங்க, துணி இருக்கு, உள்ள எடுக்கலாமா?
துணி என்ன கொட்டணுமா இல்லை ஐட்டங்கள் இருக்கா?
கொஞ்சம் கொட்டினோட சம்மந்தப்படுறாங்க ஐயா.
கொட்டணும். ம்ஹும்.
உள்ளுக்கும் இருக்கு பாருங்க நிறைய. 200 ரூபா, 250 ரூபா, 150 ரூபா.
உங்களுக்கு எத்தனை இருக்கு?
ஏ அவன் புரட்டாருந்தா. ஏ இது முடிஞ்சாடா அது?
என்ன மேலே கொடுப்பீரிக்கா?
மேலே இருக்கீங்க.
மேலுக்கு மூணு இருக்கா? போங்க போங்க, பிரச்சனை இல்லை. எடுத்து போட்டுருங்க. நீங்கள் எவ்வளோ ஒன்று?
நாங்கள் போக கூட சொல்ல.
அப்படியா?
ஓ, நீங்கள் எவ்வளோ?
சம்பளம் தரேன்.
அம்பலாந்தர. அது சரி. அப்போ அம்பலாந்தரம் நீங்கள் உடுப்படுக்க வந்தீங்க ஏனே?
ஆ, உடுப்பு
என்ன காரணத்துக்காக வந்தீங்க? மலிவு கொண்ட வடியாலா?
மலி வேண்ட வடியா இல்லை.
ஆ.
கொஞ்சம் நான் உடுப்பு தச்சு கொடுக்குற பைப்பு, அதுக்கு வந்து எடுத்து கொண்டு தச்சு கொடுக்குறேன்.
ஆ. இல்லை, நீங்கள் இந்த கடையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மலிவுன்றது கொஞ்சம் ஆ
மலிவு தான், மலிவு. எல்லா மக்களும் வந்து ஒரு யார் வாங்குறது 5 யார் வாங்குறாங்க, எல்லாம் லாபம் தானே.
லாபம் தானே என்ன?
வைக்கிறத 300 ரூபாய்க்கு வாங்குறது இங்கே 150 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க, அது லாபம் தானே.
ஆ.
நல்லா.
பாருங்க, சேல் போட்டுருங்க எவ்வளோ வந்து இருக்குது. வெள்ளை பேல்ஸ் ஐட்டம் 1000 ரூபாய்க்கு ரெண்டு. வாங்க, ஒன்றும் வேணாம். என்ன பாரு, உங்களை கடையில் பேல்ஸ் ஆ இது அடிக்கியா?
டிசைன் தான்.
வணக்கம்.
மகிழ்ச்சி.
எங்க எடுத்து வரங்களுக்கு போட்டிக்கல?
போடல தம்பி, நான் வாங்கினேன் 5 ரூபா பட்டி.
ஆ, நீங்கள் வாங்கி விற்கிறீங்க.
ஓ, போன வருஷம் நல்லா போட்டா வீட்டோட காட்டி போட்டுருந்தா கூட.
ஆ, சீசன் தானே என்ன இப்போ பொங்கலுக்கு பசங்களுக்கு? இது நீங்கள் மண்ணோட விற்கிறீங்க, இப்போ யாரும் வாங்குவாங்களா?
என்னடா போட்டி எடுக்கிறல்ல அவங்க இன்னும்
ஆ.
அவங்க சொல்றாளா அவங்க அடுக்கிறாங்க. நான் இப்போ நிற்கிற இடம் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை, அதாவது அங்கால எழுவாங்கரை, இங்கால படுவாங்கரை, மட்டக்களப்பு மாவட்டத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பொங்கலுக்காக வேண்டி நாங்கள் இங்கே மட்டக்களப்பு படுவாங்கரையும் காட்டுறா சொல்லியிருந்தோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மழை ஒரு வந்ததன் காரணமாக அதே அளவுக்கான நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது. இருந்தாலும் மக்கள் மழை டைம் என்று பாராமல் பொருட்களை கொள்வனவு செய்வதிலே ஆர்வம் காட்டி கொண்டிருக்கின்றார்கள்.
இதுதான் கொக்கட்டிச்சோலை பிரதான வீதி. இதுதான் கொக்கட்டிச்சோலை பிரதான வீதி. பெய்த கடும் மழை ஒன்று பெய்தால பெரிய ஒரு சிக்கலாக போயிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. இருந்தாலும் நாங்கள் மேலோட்டமாக கொக்கட்டிச்சோலை வியாபார நடவடிக்கைகளை, அதாவது பொருட்கள் கொள்வனவே மக்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்கின்றார்கள் என்பதை மேலோட்டமாக.
என்னமே எவ்வளோங்கள?
ஆ,
சொல்லுங்களா எவ்வளவு?
ரூபாய்க்கு 5.
ஒரு கிலோ வாழைப்பழம் 150 ரூபா. ஒரு கிலோ வாழைப்பழம் 150 ரூபா. ஒரு கிலோ வாழைப்பழம் 150 ரூபா. ஒரு கிலோ வாழைப்பழம் 150.